அப்பப்ப என்னால வைத்தியருக்கு எதுவும் செய்ய முடியலையேன்னு சதா சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பா. சரி, இதுக்கு மேல தள்ளி போட வேணாம், நாங்க போய் வைத்தியரை பார்த்து நன்றி சொல்லிட்டு தட்சணையை கொடுத்துட்டு வந்துடுறோன்னு கிளம்பி வந்துட்டோம். உங்களையும் உங்க பொண்ணையும் ரொம்ப கேட்டதா சொன்னா. உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் உங்களை நேர்ல வந்து பாக்குறேன்னு சொன்னா.
அப்பா,
ஆ,
ஒரு நிமிஷம் வாங்கல.
ஏம்மா?
வாங்கப்பா.
என்னம்மா?
என்னப்பா அப்படி யோசிக்கிறீங்க? யாருக்கும் தெரியாம ரகசியமா வச்சிருந்த விஷயத்த இவ்ளோ வெளிப்படையா சொல்றாங்க. போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் துர்காக்கா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
ம் ம்
ஆனா இப்போ துர்காக்கா சொல்லியிருந்தா தானே இவங்க நம்மளை தேடி வந்திருக்க முடியும்.
ஆமாம்மா, நீ சொல்கிறதும் சரிதான். இப்போ என்ன பண்ணலாங்கிற?
அப்பா, தட்சணை பெருசு இல்ல, நம்மளை தேடி பெரியவங்க வந்திருக்காங்க. அதுவும் துர்காக்கா அனுப்பி வச்சிருக்காங்க. அதை ஏத்துக்கிறது தான்ப்பா நாம அவங்களுக்கு செய்யற மரியாதை. ஏத்துக்கோங்க.
சரிம்மா, நீ சொன்னபடியே செய்கிறேன், வாம்மா.
ம்,
மறுபடியும் யாராலையும் துர்கா உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் அவளுக்கு இங்கே வைத்தியம் பார்த்த விஷயத்த நாங்கள் ரகசியமாக வச்சுருந்தோம். அதனால தான் நீங்கள் சொன்னப்ப நாங்கள் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டோம். தப்பாக எடுத்துக்கிறாதீங்க.
அதெல்லாம் இல்லைங்க,
அப்பாடா, இப்போவாவது ஒத்துக்கிட்டாரே. துர்காவை பத்தி நான் சொன்னதை இவங்க மொத்த பேரும் இனி நம்பிதான் ஆகணும்.
இப்பதான் நிம்மதியா இருக்கு. துர்கா எங்களுக்கு கொலசாமி, எங்களுக்கு செல்லமான மருமக. அவளை உயிரோட திருப்பி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி கடனா அத குடுமா குடுமா. நீங்க இந்த தட்சணைய மறுக்காம வாங்கிக்கணும். இந்தாங்க.
ஐயா, வீட்டுக்கு வந்தவங்களை வாசல்லே நிற்க வச்சு பேசுகிறேன், தயவு பண்ணி உள்ளே வாங்கினேன்.
ஆ, இல்ல வைத்தியரே, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
வாங்க.
ஆ, அப்புறம் துர்கா எப்படி இங்க வந்தா?
கம்பை எடுக்க குளத்துக்கு ஊர்வலமாக போனவங்க தான் துர்காவை காப்பாற்றி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க.
ஆ,
ஊர்க்காரங்க துர்காவை தூக்கிட்டு வந்தப்போ குற்றுயிரும் கொலையுயிருமா இருந்தா.
ஐயோ,
ஆறேழு மாசமா கண் முழிக்காம துர்கா மயக்கத்திலே இருந்தா.
அப்ப அது அப்படி இருந்தவள நீங்களே வைத்தியம் பார்த்து குணப்படுத்திட்டீங்களா?
இல்லம்மா, என்னோட வைத்தியத்தினால மட்டும் துர்காவை காப்பாத்திருக்கவே முடியாது.
அப்படின்னா வேற யாராவது வந்து அவளுக்கு வைத்தியம் பார்த்தாங்களா?
ஆமாம்மா, கனகாவை பத்தி துர்கா உங்ககிட்ட சொல்லலையா?
ஆ, சொன்னா சொன்னா. அவளும் பார்க்க துர்கா மாதிரியே இருப்பான்னு சொன்னா.
சரியா சொன்னீங்க.
ம்,
அந்த கனகா பண்ண ராஜ வைத்தியத்துல தான் துர்கா குணமானான். இந்த பொண்ணு நீயும் பார்க்க ஒத்த உருவமா இருக்கீங்க. இந்த பொண்ணு உன் கூட பிறந்தவளா? கனகாம்மா வரலைனா துர்காவை என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிருக்கோம். உள்ளபடியே பார்த்தா இந்த தட்சணையை நீங்கள் கனகாம்மாவுக்கு தான் கொடுக்கணும்.
இருந்தாலும் உங்க குடில்ல வச்சு வைத்தியம் பார்த்திருக்கீங்க. இத நாங்க உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி கனகாவுக்கும் தட்சணை கொடுத்துதான் ஆகணும். கனகா எங்க இருக்கான்னு சொல்ல முடியுமா வைத்தியரே?
பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்கே வந்து துர்காவுக்கு வைத்தியம் பார்த்துட்டு போவாங்க. துர்கா குணமானதுக்கு அப்புறம் கனகா எங்கே போனாங்கன்னே தெரியல. ஆனால் கனகாவை பற்றி துர்கா கிட்ட கேட்டிருந்தாவே சொல்லியிருப்பாள.
ஆமா இல்ல,
ஆ ஆ.
துர்காவை கேட்டா சொல்லிட போறா.
ஆ சரிங்க வைத்தியரே, நாங்க துர்காவை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நீங்க இந்த தட்சணையை வாங்கிக்கங்க. அகிலா, இங்க வாமா.
ம் ம்
வாங்கத்த.
வாங்கிக்கோங்க ஐயா.
அம்மா கௌரியம்மா.
ம்
நீங்க செஞ்ச இந்த உதவிய காலத்துக்கும் மறக்க மாட்டோம்.
ஆ ஆ
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்கய்யா.
அப்போ நாங்க கிளம்புறோம்.
ஒரு நிமிஷம் ஐயா. அம்மாடி, அந்த லேகியத்தை எடுத்துடுவாமா.
ம் சரிப்பா. அப்பா இந்தாங்க,
இது உடம்பு புஷ்டி ஆகிறதுக்கான லேகியம். இதை காலை மாலைன்னு துர்காவை ரெண்டு வேளை சாப்பிட சொல்லுங்க. அவ உடம்பு தேறி வந்துடுவா.
அப்படிங்களா? நல்லதுங்க வைத்தியரே, நாங்க கிளம்புறோம்.
ரொம்ப நன்றியா.
இப்போவாவது நான் சொன்னதெல்லாம் எல்லாரும் நம்புவீங்கல்ல?
ஆ கண்டிப்பா நாங்க போயிட்டு வரோங்க.
ஆ போயிட்டு
வரோங்க ஐயா.
நாங்க
போயிட்டு வாங்க.
வாங்க, போயிட்டு வாங்க,
போயிட்டு வரோங்க ஐயா.
வரோங்க ஐயா.
போயிட்டு வாங்க.
வரோங்க.
ம்.
அது இருக்கட்டும், நீ எப்படி இந்த வைத்தியர் வீட்டை கண்டுபிடிச்ச?
கனகாவை நான் தான் வர வச்சேன்னு நீங்க யாருமே நம்பல. முக்கியமா காவேரி அத்தை நம்பவே இல்லை. அப்போ கனகா வேற துர்கா வேறன்னு நிரூபிக்கணும்னா என்ன வழின்னு யோசிச்சேன். துர்காவோட வைத்தியரை பார்த்தா நீங்க எல்லாரும் நம்புவீங்கன்னு தோணுச்சு. உடம்புல கல்லு கட்டின நிலைமையில குளத்துல கடந்த துர்காவை காப்பாத்தி வைத்தியம் பார்க்கணும்னா அக்கம் பக்கத்துல இருக்கிற வைத்தியர்கிட்ட தான் கொண்டு போயிருப்பாங்க. நம்ம தோட்டத்து ஆளுங்களை அனுப்பி அந்த மாதிரி வைத்தியருங்க யாராவது இருக்காங்களான்னு நான் விசாரிக்க சொன்னேன். அப்புறம் அவங்களும் நாலஞ்சு வைத்தியர்கள் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தவர் தான் பாரம்பரியமா வைத்தியம் பாக்குறவராம். கோமால இருக்கிறவங்கள கூட தன்னோட வைத்தியத்தினால அவங்கள குணப்படுத்திடுவாருன்னு சொன்னாங்க. அதான் அவரோட வீடு எங்க இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நேர்ல போய் நின்னா உளறிடுவாருன்னு எனக்கு தோணுச்சு. அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு உங்களை அவரோட குடிலுக்கே கூட்டிட்டு போனேன். நான் நினைச்ச மாதிரியே கிழவன் எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டான்.
நல்ல வேலை செஞ்ச.
என்னத்த நான் சொன்னதெல்லாம் சரின்னு இப்பயாவது ஒத்துக்கிறீங்களா? என்ன ரெண்டு பேரும் அப்படியே சைலண்டா நிக்கிறீங்க? இன்னும் நம்பிக்கை வரலையா? சொல்லுங்க அத்தை. அத்தை, இப்ப எதுக்காக என்ன அரைஞ்சீங்க?
அறையாம கனகாங்கிற ஒருத்திய வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுட்டு அவளால நாம பட்ட பாடு கொஞ்சமா? கல்லு கட்டி குளத்துல போட்டதுக்கு துர்கா அப்பவே செத்து போயிருப்பா. நீ கூட்டிட்டு வந்த கனகா அவளை காப்பாத்தி அம்மாஞ்சிய இருந்தவளுக்கு தனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் கத்து கொடுத்து இப்ப திரும்பவும் வீட்டுக்குள்ள விட்டுட்டு போயிட்டா. எல்லாம் ஒன்னால வந்த வெனடி. அப்படின்னா நாம எல்லாத்தையும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா? இதுல ஏதோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி பெருமை நக்கல் வேற. அப்படியே போட்ட.
அகிலா, வீணா சொல்றபடி பார்த்தா கனகாவும் எங்கேயோ ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண பொண்ணுதான். நம்மளால அவளை ஒன்னும் பண்ண முடியலையே. இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்ல. இனி என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும்.
நீ என்னடி எதுவுமே சொல்லாம கல்லு மாதிரி நிக்கிற? அதான் வீட்டுல இருக்கிறவ துர்கான்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் என்ன?
இல்லக்கா, இப்பவும் இவ சொல்றதை என்னால நம்ப முடியல.
அத்தை, ஆறு மாசமா வைத்தியத்துலதான் இருந்தான்னு துர்காவுக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியரை வச்சே சொல்ல வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் நம்மள என்ன நான் என்ன பண்ண முடியும்? இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. நான் ஏதாவது சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு அதை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லணும், அதுதான் உங்க முடிவா?
காவேரி, அதான் வைத்தியர் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாரே, இப்போ நம்ப மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அக்கா, துர்கா சாதாரண ஆள் இல்ல. பெரியவரு அக்னி அம்மை ஆளாண்ட பச்சின்னு கதை கட்டி துர்காவை பூதவனத்துக்குள்ள அனுப்பி அவளை கொல்ல பார்த்தாரு. எல்லாமே அவரோட ஏற்பாடு ஐடியான்னு நினைச்சிட்டு இருந்தாரு. கடைசியில என்ன ஆச்சுக்கா? எல்லாத்தையும் அவர் செஞ்சதா நினைக்க வச்சு கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டி துர்கா தான் நினைச்சத சாதிச்சுட்டா. பெரியவரை எப்படி சிக்க வச்சாலோ அதே மாதிரி இப்ப வீணாவை சிக்க வச்சு அவ நினைச்சபடியெல்லாம் இவள ஆட்டி படைச்சிட்டு இருக்கா. நம்பூதிரிய வைத்தியர இவளோட முயற்சியில பார்த்ததா வீணா நம்பிட்டு இருக்கா. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் அந்த துர்கா தான். பெரியவரை நம்ப வச்சு எப்படி ஒரு காரியத்தை முடிச்சாலோ அதே மாதிரி இவளையும் நம்ப வச்சு ஒரு பெரிய விஷயத்தை முடிக்க அவ பிளான் போட்டுட்டு இருக்கா. அதனாலதான் வீணா சொன்னதை என்னால நம்ப முடியலன்னு சொல்றேன். துர்காவோட பிளான் என்னன்னு கண்டுபிடிச்சு நாம அதை முறியடிக்கணும். துர்காவை காலி பண்ணணும். இவ பேச்செல்லாம் கேட்காம நாம சுயமா முடிவெடுக்கணும்.
மாமா, எதை தின்னாலும் பித்தம் தெளியலன்னு சொல்லுவாங்க. காவேரி அத்தையோட நிலைமையும் அப்படிதான் இருக்கு.
ஏய்
கனகாவை வர வச்சதே நான் தானே சொல்றேன், அதை நம்ப மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வைத்தியரை வச்சும் ப்ரூவ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமும் துர்கா வரலன்னு சொன்னா அப்படியே வச்சுக்கோங்க, எனக்கு என்ன, I don't care.
ஏய், என்னடி சொன்ன? I don't கேரா? கனகா கனகான்னு சொல்றியே, இப்ப அந்த கனகா எங்கடி இருக்கா சொல்லு. துர்காவை இந்த பக்கம் நிறுத்திட்டு கனகாவை இந்த பக்கம் கொண்டு வந்து நிறுத்து. அப்ப நீ சொல்றத நான் நம்புறேன். உன்னால அவளை கொண்டு வந்து நிறுத்த முடியுமா?
என்னடி முழிக்கிற? காவேரி கேக்குறால, பதில் சொல்லு. உன்னால கனகாவை கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? அவ ஊர் என்னமோ கடப்பான்னு தானே சொன்ன, அங்கேயே போ, அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா. அப்ப நீ சொல்றதையெல்லாம் நாங்க நம்புறோம்.
பக்கத்துல இருக்கிறப்பவே என் கண்ணுல விரல விட்டு ஆட்டுவா, நானாவது அவளை கூட்டிட்டு வர்றதாவது. வேணாம் வேணாம்.
என்ன வீணா, பதிலையே காணோம்.
இல்ல,
இங்க பாரு, நீ சொன்னதையும் ஒரு பாயிண்டா எடுத்துக்கிற. ஆனா காவேரி சொல்றத நாம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. எனக்கே ஆட்டம் காட்டினவ துர்கா முன்னாடி இனிமேதான் துர்கா விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும். ஒவ்வொரு அடியையும் கவனமா எடுத்து வைக்கணும்.
தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியுமா? இதுங்களா சூடுபட்டு திரும்பி வரட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி துர்கா வேற கனகா வேற நிரூபிச்சு காட்டணும். ச்சே.
அப்பா,
டேய், எதுக்குடா இப்படி போனை பார்த்து அலற?
சத்யா ஃபோன் பண்றாப்பா.
ஃபோன் பண்ணா எடுத்து பேசு.
ஐயோ, எனக்கு இல்ல, நந்தினிக்கு கால் பண்றா.
எப்படிடா உனக்கு தெரியும்?
ஐயோ அப்பா, சத்யாவோட போனை என் போன் கூட சின்க்ரனைஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல. சத்யா இப்போ நந்தினிக்கு ஃபோன் பண்றா, அது என் போன்ல தெரியுது. நேத்து ராத்திரி நந்தினி வீட்டுக்கு வந்துட்டு போனதுல இருந்தே சத்யாவோட முகமே சரியில்லை. அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். இப்ப பாருங்க, நம்ம வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து நந்தினிக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்மளை பத்தின எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுக்க தான் கால் பண்ணிருப்பா.
இப்ப என்னடா பண்றது?
கரண்ட் மேட்டர் மிஸ் ஆயிருந்தாலும் வேற ஏதாவது பண்ணி சத்யாவோட கதையை முடிச்சு விட்டுருக்கணும். ஆனா இவ இப்ப ஃபோன் பண்றாளே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
அர்ஜுன், போனை அட்டன் பண்ணு.
இப்போ அட்டன் பண்ண முடியாதுப்பா. அவங்க யாராவது அட்டன் பண்ணாதான் அவங்க பேசுறத நம்ம கேட்க முடியும்.
ஹலோ, யாரு?
ஹலோ மேம், நான் சத்யா பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க சத்யா.
மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸ் விஷயமா போயிட்டு இருக்கேன். ஒன் ஹவர் கழிச்சு கால் பண்ண முடியுமா?
இல்ல மேடம், இல்ல, இது கொஞ்சம் சீரியஸான விஷயம், இப்பவே கொஞ்சம் பேசணும் மேம்.
சரி, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஆ அது மேம், ஆ அது வந்து
Hello Sathya.
Hello ma'am, ma'am எனக்கு கேட்கல.
நான் ஜீப்ல போயிட்டு இருக்கேன். நீங்க பேசுறது எனக்கு சரியா கேட்கல.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
கொஞ்சம் சத்தமா பேச முடியுமா?
என்ன மேம்?
சத்யா, நீங்க பேசுறது எனக்கு சரியா கேட்கல.
ஹலோ ஹலோ,
ஹலோ, இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல்லையா இருக்கீங்க?
இல்ல மேம், வீட்டில் தான் இருக்கேன்.
ஹலோ சத்யா,
ஹலோ, என்ன ஆச்சு? ஹலோ hello ma'am,
எனக்கு கேட்கல சத்யா. hello, நீங்க பேசுறது எனக்கு சுத்தமா கேட்கல.
hello ma'am,
ஆ, driver வண்டியை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க.
hello ma'am, ma'am கேக்குதா? மேம் உங்களுக்கு கேக்குதா?
சத்யா கேக்குதா? ஹலோ
மேம் கேக்குதா மேம்?
ஹலோ சத்யா,
மேடம் லைன்ல தான் இருக்காங்க, ஆனா அவங்க பேசுறது சுத்தமா கேட்கலையே. ஹலோ,
சத்யா இப்போ கேக்குதா?
ஆ ஆ மேம் இப்ப கேக்குது மேம்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க.
மேம் நீங்க பேசுனது சரியா கேட்கல, சிக்னல் இஷ்யூஸ்ன்னு நினைக்கிறேன். மேம் நான் வேணா நேர்ல ஸ்டேஷனுக்கு வரட்டுமா? அந்த விஷயத்த நேரா சொன்னாதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சத்யா, நான் இப்போ ஸ்டேஷனுக்கு எப்ப போவேன்னு தெரியாது. நீங்க அர்ஜென்ட்டா பேசணும்னு சொல்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு லொகேஷன் அனுப்புறேன். நீங்க உடனே கிளம்பி அங்க வந்துருங்க.
ஆ ஆ ஓகே மேம், நீங்க சென்ட் பண்ணுங்க.
ஒரு சின்ன என்கொயரி தான், அதை முடிச்சிட்டு நான் அங்க வந்துடுறேன்.
ம் சரிங்க மேம், எனக்கு லொகேஷன் சென்ட் பண்ணுங்க, நான் நேர்லயே வந்துடுறேன்.
ஓகே, சரி Sathya.
Hello hello ma'am, ma'am என்ன ஆச்சு?
சத்யா அவசரமா மீட் பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த கண்ணுக்கோள் குரூப் பத்தின விஷயமா தான் இருக்குமோ என்னன்னு பாப்போம். வண்டி எடுங்க.
அப்பா, ரெண்டு பேரும் நேர்ல மீட் பண்ண போறாங்களா? இப்ப என்னப்பா பண்றது? ஆனா எங்கன்னு தெரியலையே.
அர்ஜுன், நந்தினி சத்யாவுக்கு ஏதோ ஒரு லொகேஷன் அனுப்புறேன்னு சொல்லிருக்கால.
ஆமா,
லொகேஷன் வந்தா இங்கேயே தெரிஞ்சிரும்ல.
ஆ ஆமா சித்தப்பா.
ஆமா, எங்க வர சொல்லிருக்கான்னு தெரிஞ்சாதான் அவளை போக விடாம தடுக்க முடியும்.
அதை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அவ அனுப்புனா இவனுக்கு வந்துடும். ஆனா நம்ம சத்யா வீட்டுல தானே இருக்கா. எங்க போறா என்னன்றது நமக்கும் தெரிஞ்சிரும்ல.
என்னங்க, எதுக்குங்க அவளை போக விடணும்? வீட்டுக்கே போய் எங்கேயும் போக விடாம அவளை லாக் பண்ணி வைக்கலாம்.
ஆ
ஆமா
ஆ சரி சரி சரி, எல்லாரும் கார்ல ஏறுங்க.
அர்ஜுன், சீக்கிரம் போ, ஏறுங்க. அண்ணா வாங்கண்ணே சீக்கிரம், அவ கிளம்புற போறானே.
ஆ ஆ ஆ ச்சே, இதோ வந்துட்டேன்டா.
அப்பா சீக்கிரம் வாங்கப்பா.
வாங்க.
ஆ, நந்தினி மேடம் லொகேஷன் அனுப்பிட்டாங்க. இங்கிருந்து அங்க போக சரியா தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்னு காட்டுது. அந்த கொலகார கும்பல் வீடு திரும்புறதுக்குள்ள இங்கிருந்து கிளம்பிடணும். ம், செல்போன் ஏன் இவ்வளோ ஹீட் ஆகுது? இந்த அளவுக்கு ஃபோன் ஹீட் ஆகுதுன்னா நம்ம நம்பரை யாரோ ட்ரேஸ் பண்றாங்கன்னு தானே அர்த்தம். ஒருவேளை செல்போனை யாராவது ஹேக் பண்ணிருப்பாங்களோ?
உங்கள் போன் ஹேக் செய்யப்பட்டுள்ளது.
இப்ப மெசேஜ் பண்ணி பார்த்தா யாரை ஹேக் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சிரும். இது அர்ஜுன் நம்பர் ஆச்சே. அப்படின்னா நம்ம நந்தினி மேடத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினது அவருக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்மள இங்க இருந்து போக விட மாட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ள இங்க இருந்து உடனே கிளம்பணும்.